Subscribe to my channel.
வணக்கம், இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லை டவுன் லிட்டில் பிளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை டவுன் லிட்டில் பிளவர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு விமர்சையாக பள்ளியில் வைத்து நடைபெற்றது. விழாவிற்கு லிட்டில் பிளவர் கல்வி குழுமத்தின் தலைவர் மற்றும் நிறுவனர் மரிய சூசை தலைமையேற்று விழா பேருரை ஆற்றினார். திருநெல்வேலி ஆவிரா ரோட்டரி கிளப்பின் துணை கவர்னர் பார்கவி சங்கரன், ஆவிரா ரோட்டரி கிளப்பின் செயலாளர் சரிதா முருகன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கல்வி மற்றும் பல்வேறு துறைகளில் போட்டிகள் நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டுகளும் தெரிவிக்கப்பட்டது. குழந்தைகள் தின விழாவின் முக்கிய அம்சமாக மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி தலைமை ஆசிரியர் சகானா உமர் வெகு விமர்சையாக செய்திருந்தார். இந்த விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.
మంజరి మాయమ్మ పేరు తలవనోళ్ళు లేరు మేస్తిరి. కళాకారుల.